ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய ஆத்மாவில் ஒரு பலன் வேணும்னா ஆண்டவரை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். பாருங்கள், சிம்சோன் ஆண்டவர் அவருடைய ஆவியை கொடுத்தவர் என்ன செய்தார்? வழி நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அவனுடைய இறுதி காலங்களில் ஆத்மா வந்து வியாகுலம் அடைந்ததுன்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்குறோம். கண்ணெல்லாம் குருடாக்கிட்டாங்க. குருடாக்கின பிறகு ஆண்டவரை நோக்கி என்ன செய்கிறான்? கூப்பிடுறான். கூப்பிடும் பொழுது அது என்ன ஆகுது அவனுக்கு? ஆண்டவருடைய பலன் அவனுக்கு என்ன செய்யுது? வந்து அவனுடைய ஆத்மாவில் என்னது ஒரு பலன் என்ன செய்யுது? கிடைக்குது. கிடைக்கும்போது பெலிஸ்தரை மேற்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் கிரியை செய்கிறார். அருமையானவர்களே, ஆனபடினாலே நாம் என்ன செய்யணும்? நம்முடைய ஆத்மாவில் பலன் தரக்கூடியதாக ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? கேட்கணும். அது நம்முடைய ஆத்மாங்கிறது உயிர் ஒன்று உடம்புல இருக்குது, உடல் இருக்குது, உடலுக்குள்ள உயிர் இருக்குது, இன்னொன்று இருக்குது. எதுனா அது ஆத்மா அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க, ஆத்மான்னு சொல்கிறாங்க. ஆகையினால நம்ம என்ன செய்யணுமா? எப்போது நம்முடைய ஆத்மாவில் பலன் வேணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆத்மாவில் பலன் இருந்ததுன்னா எந்த பாவங்களும் நம்ம மேற்கொள்ளவே மாட்டாது, மேற்கொள்ளவே முடியாது. உடனே வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் என்ன செய்திடும்? வந்துடும். நம்மளால் என்ன செய்ய முடியாது? அந்த பாவத்துக்கு அடிமையாகவே முடியாது. ஆகையினால முதல்ல நம்ம கேட்க வேண்டியது ஆத்மாவில் பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, ஆகையினால அப்பப்போ சொல்லிக்கிடுவோம் என்ன? ரைட். அடுத்தது பாருங்கள், இன்னொரு காரியம் ஒன்று இருக்குது. நம்ம பிரச்சனை நிறையா இருக்குது. பிரச்சனை நிறையா இருந்துச்சுன்னா நம்ம ஜெபம் பண்ணணும்னா என்ன செய்யணும்? நம்ம கோயிலில் போய் ஜெபம் பண்ணுறோம், இல்லை வீட்டில் இருக்கிற இடத்துல தனியாக ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா, எப்போதுமே நீங்கள் எங்கேயோ இருந்து ஜெபம் பண்ணுறதை விட வீட்டில் ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்து அதிலேருந்து என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். சாம் ஜெபதுரை அந்த பாஸ்டரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதான் தெரியும்ல, நிறைய இருக்குது. சாம் ஜெப அவர் சொல்வார், அவங்க வீட்டில் ஆரம்ப காலங்கள்லாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு தூண் இருக்குமா, இப்படி ஒரு தூண். அந்த எப்போ ஜெபம் பண்ணாலும் அந்த தூணுக்கிட்ட தான் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லுவார். ஜெபம் பண்ணால் அது ஆண்டவருடைய பாதம்னு நினச்சிக்கிடுவேன், அதில் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன். அவர் அதில் உட்காந்து ஜெபம் பண்ணியாச்சுன்னா எனக்கு எல்லா விதமான கிருபைகளையும் ஆண்டவர் என்ன செய்வார்? தருவார் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நம்ம ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த வரணும். இப்போ நான் இங்கே ஜெபர முந்தி பழைய ஜெபரம் இருக்கும்போது இங்கே ஜெபம் பண்ணுவேன். அது பிறகு இந்த புது ஜெபரை கட்டிக்கிட்டு இருக்கும்போது இது அழிந்து கிடக்கும்போது நான் என்ன செய்வேன்னா, எங்கள் வீட்டில் முன் ரூமில் 2 கட்டில் கிடக்கும், மத்தியில் ஒரு பெட்ஷீட் விரிச்சு அதில் தான் என்ன செய்வேன்? ஜெபம் பண்ணுவேன். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாயங்காலம் ஜெபம் பண்ணுவேன். அப்படியே இங்கே ஜெபம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்த தனி இடத்துல என்ன செய்யுங்க, வச்சுக்கிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல என்ன செய்யும்? தொடர்ந்து என்ன செய்யும்? இறங்குறதுக்கு வசதியாக என்ன செய்யும்? இருக்கும். அருமையானவர்களே, அதனுடையனால அப்படி என்ன செய்யணும்? செய்யணும். பாருங்கள், அன்னாள் போய் எங்கே ஜெபம் பண்ணுறா?
எதனால அன்னாள் போன ஆலயத்துக்கு? குழந்தை இல்லை. அதுதான் ரெண்டு புருஷனுக்கு ரெண்டு மனைவி, அன்னாள், பெனின்னாள். அதில் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அவளுக்கு நிறைய என்ன குழந்தைகள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. பாருங்கள், உலகத்தில் கல்யாணம் ஆன உடனே அடுத்தாப்புல கேட்குறது என்ன விசேஷம், விசேஷம் உண்டான்னு தான் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்ம போகிறோம் ஒரு இடத்துக்கு போக சொல்லனே கேட்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, என்ன செய்கிறாங்க அப்படி தான் என்ன செய்வாங்க கேட்பாங்க. எத்தனை கார் வச்சுருக்கிறீங்க, எத்தனை பவுன் நகை வச்சுருக்கிறீங்க அப்படியே கேட்பாங்க. கேட்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க கேட்பாங்க. அப்போது உலக அளவில் அது என்னது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கணும். ஆனால் நம்மளால் அது ஒன்றுமே செய்யவே முடியாது. எங்கள் அம்மா, நான் எனக்கு மூத்தது ஒரு அண்ணன் பிறந்தானா, அது கொஞ்ச நாள் அது பிறந்த வீட்டுக்கே இறந்துட்டான். ரெண்டாவது நானா, மூணாவது ஒரு அப்புறம் குழந்தை இல்லையா, தங்கச்சி, அது தங்கச்சி இறந்துட்டு, இப்படி நிறைய பிள்ளைகள் இறந்தோடனே எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவ்வளோத்துக்கு உபதேசியாக இருந்தாங்க. சரி, ஏதாவது பிள்ளைங்க வச்சுருந்தாங்கன்னா அப்படி கை, சின்ன பிள்ளைகள் கை போடலாம், நம்ம உடனே கூப்பிட்டோன்னா கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக என்ன செய்யுமா இருக்குமா. உடனே எனக்கு பிறகு ஒரு தம்பி, அதுக்கு ஒரு தங்கச்சி பிறந்து இது பண்ணி, அப்புறம் எங்கள் அம்மா ஒரு தடவை இது கேட்டு, எனக்கு அப்போல்லாம் தெரியாது, சின்ன பிள்ளை தானே நான், தெரியாது. ஒரு சந்திரயூர், சந்திரயூர் தெரியுமா உங்களுக்கு? சந்திரயூர் கோயிலில் ஒரு வெள்ளிக்கிழமை, பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த சர்ச்சில் பின்னால் லாஸ்ட்டில் அப்படி ஒரு தடவை அப்படி நின்றுட்டே இருக்காங்க. ஃபுல்லாக நின்றுட்டே தான் இருந்திருக்காங்க. முதல் பாட்டிலேருந்து ஃபுல்லாக நின்றுட்டே தான் இருக்காங்க. நின்றுட்டே இருந்தாங்க. நான் என்னத்துக்கு இவங்க நின்றுட்டே இருக்காங்க இருந்துட்டு யோசிச்சுட்டே என்ன செய்தேன் இருந்தேன். வந்த பிறகு கேட்டேன் எங்கள் அம்மாட்ட. எங்கள் அம்மா உனக்கு இப்போல்லாம் சொன்னால் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பெரிய ஆளான பிறகு நான் கேட்டேன், எதுக்குன்ட்டு. நீ மட்டும்தானே இருந்தா, தங்கச்சி தம்பி ஒரு தம்பி தங்கச்சிலாம் இறந்தாச்சு, சிலர் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, ஆகையினால தான் நான் அப்படி நின்னு சொன்னேன். அது பிறகு தான் என் தம்பி என்ன செய்தான் பிறந்தான். பாருங்கள், அப்படி ஒரு வைராக்கியம், அப்படி ஒரு வெளியில் பார்க்குறவங்களுக்கு அது வந்து என்ன செய்யலாம், முட்டாள்தனமாக தெரியலாம். அப்படி கிடையாது. நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் என்னது ரொம்ப பெரிது. ஆண்டவர் என்ன செய்வார், மதிக்கக்கூடியவராக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அருமையானவர்களே, அப்போ பாருங்கள், அந்த அன்னாளுக்கு அந்த குழந்தை பிறக்கும்போது அவள் என்ன செய்யலை, அதுக்கு பிறகு அது அந்த ஆண்டவர் சந்நிதத்தில் தன்னுடைய குறைகளை சொன்ன பிறகு அவள் என்ன செய்யலை, துக்கமுகமாய் இருக்கவில்லை. அப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபித்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்க மாட்டீங்க, துக்கமுகமாகவே இருக்க மாட்டாங்க.